பக்தி மீளாவின் தொழில் துழிகள் அனைவருக்கும் வணக்கம் நாம பதினெட்டு சித்தர்கள் பத்தி பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா கருவுரார் சித்தர் வேறு கருவில் ஊராத கருவுரார் சோழ நாட்டின் கருவூரில் பிறந்த கருவூர் சித்தர் துள்ளி விளையாடும் பருவத்திலேயே ஆர்வத்துடன் ஞான நூல்களை கற்றார் கருவூராரின் பெற்றோர் ஊர் ஊராக சென்று ஆங்காங்கு உள்ள கோயில்களில் விக்கிரகங்கள் செய்து கொடுத்து கொண்டு வாழ்ந்தார்கள் ஒரு சமயம் போகர் திருவாடுதுறைக்கு வந்தார் அதை அறிந்த கருவூரார் அவரை சென்று வணங்கி தம்மை அவருடைய சீடராக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார் கரூராரே உன் குலதெய்வம் அம்பாள் தினந்தோறும் அவனை வழிபாடு வழிபடு அவள் உனக்கு வழிகாட்டுவாள் என்று கூறி வழிபாட்டு நெறிகளை கருவூராருக்கு உபதேசித்தார் போகர் உபதேசித்தபடி கரூரார் உள்ளம் உருகி அம்மனை வழிபட ஆரம்பித்தார் போகரின் வாக்கு பளித்தது கருவூரார் சித்துக்கள் புரியும் ஞானவானாக உயர்ந்தார் கருவூரார் சிவாலயங்களில் தங்கத்தால் சிவலிங்கங்களை உண்டாக்கி வைத்தார் சித்தனை ரசவாத வித்தையின் மூலம் உருவான அந்த சிவலிங்கங்கள் ஒரு முறை பார்த்தால் செம்பு போல் இருக்கும் மற்றொரு முறை பார்த்தால் தங்கம் போலவும் தோன்றும் கரூரார் காசிக்கு சென்று விஸ்வநாதர் ஆலயத்திலும் தாமிரத்தில் வேதை செய்து தங்கமயமான லிங்கத்தை உண்டு பண்ணி வைத்தார் போகர் சித்தர் தமிழ்நாட்டில் வசித்த காலத்தில் கருவுர சித்தரும் திருமலிகை தேவரும் அவரின் பிரதான சிறர்களாக திகழ்ந்தனர் சோழ மன்னனின் இரணியவர்மன் தீர்த்த யாத்திரை புறப்பட்டு பல புண்ணிய தலங்களை தரிசித்துவிட்டு தில்லையை அடைந்தார் சிற்றம்பலம் திருக்குளமான சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடும் போது தண்ணீருக்குள்ள ஓங்காரம் நாதம் ஒழித்தது அரசருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை தண்ணீரை விட்டு வெளியே எழுந்தவுடன் அந்த நாதம் கேட்கவில்லை மறுபடியும் தண்ணீருக்குள் மூழ்கினார் ஓங்கார ஒளி தெளிவாக கேட்டது என்ன இது அதிசயம் மறுபடியும் மூழ்கினார் கண்ணை திறந்தார் அங்கு ஆடல் வள்ளலாரின் அற்புத நடனம் கூடவே ஓங்கார ஒளி அரசர் வியப்பில் ஆழ்ந்து போனார் மறுபடியும் மறுபடியும் மூழ்கி அந்த அற்புத நடனத்தையும் நாதாந்த ஓசையும் கேட்டார் தாம் கண்ட காட்சியை ஓவியமாக வரைந்தார் தான் அனுபவித்த இந்த அற்புத இன்பத்தை உலகிலுள்ள அனைவரும் கண்டு அனுபவிக்க என்ன வழி என்று யோசித்தார் இறுதியில் தான் கண்ட வடிவத்தை செய்து பொன்னம்பலத்தில் எல்லோரும் தரிசனம் செய்யும்படி அமைக்க வேண்டும் என முடிவு செய்தார் கள்ள கபடம் இல்லாத சொக்க தங்கத்தில் உருவாக்க வேண்டும் செம்போ அல்லது வேற எந்த உலோகமோ கடுகளவும் சேர்க்காமல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் செய்து முடிக்க வேண்டும் என்று சிற்பர்களிடம் கூறினார் ஆனால் சிற்பிகள் என்ன முயன்றும் விக்கிரகத்தை முடிக்க முடியவில்லை ஏதேனும் ஒரு வகையில் விக்கிரகத்தில் குறைவு ஏற்பட்டுக்கொண்டே கொண்டே இருந்தது மன்னர் கொடுத்த கெடுவில் நாற்பத்தேழு நாட்கள் பலனில்லாமல் போய்விட்டன தில்லையில் நடராஜர் திருவுருவம் அமைக்க சிற்பிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்ற விவரத்தை அறிந்த போகர் தமது பிரதான சிடரான கருவுராரை அழைத்து கருவுரா அந்த விக்கிரகம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை நான் உனக்கு சொல்லி தருகிறேன் நீ போய் செய்து முடி என்று சொல்லி கருராருக்கு வழிமுறைகளை அறிவித்து வழி அனுப்பினார் நாற்பத்தி எட்டாவது நாள் சிற்பிகளுக்கு மன்னர் கொடுத்த கடைசி நாள் சிற்பர்கள் எல்லாம் சொல்ல இயலாத துயரத்தில் இருந்தார்கள் மரண பயத்தில் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் முன்னிலையில் கரூரார் போய் நின்றார் கவலைப்படாதீர்கள் மன்னரின் விருப்பப்படியே ஆடல் வள்ளலாரின் விக்கிரகத்தை நான் செய்து தருகிறேன் என்று சிற்பிகளுக்கு ஆறுதல் கூறினார் சிற்பிகளோ தேர்ந்த சிற்பிகளான எங்களாலேயே முடியாத போது உம்மால் எப்படி முடியும் என்றார்கள் என்னால் முடியும் அதுவும் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே என்றார் கரூரார் விக்கிரகம் செய்வதற்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்து தாழிட்டு கொண்டார் சிற்பிகள் நம்ப முடியாமல் வெளியே காத்திருந்தனர் ஏற தாழ ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கதவு திறந்தது கருவூரால் வெளியில் வந்து போய் பாருங்கள் உங்கள் என்னப்படியே விக்கிரகம் முடிந்து விட்டது என்று சொன்னார் நம்ப முடியாத ஆச்சரியத்தில் சிற்பிகள் உள்ளே நுழைந்தனர் அங்கு கருவூரால் வடிவமைக்கப்பட்ட அம்பலகூத்தனின் அழகு திருமேனியின் உருவம் அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது வெளியே வந்த சிற்பிகள் கருவூராரை வணங்கினர் மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே இரணையவர்மன் நீராடி திருநீற்றுக் கோலத்துடன் சிற்பிகள் இருந்த இடத்திற்கு வந்தார் அங்கிருந்த நடராஜர் சிலையின் அற்புத அழகில் மயங்கினார் சிலையின் ஒளியில் அவர் கண் கூசியது இறைவா நீ இங்கு எழுந்தருளிய கோலம் தான் இறைவா இங்கு நீ எழுந்தருளிய கோலம்தான் என்ன என்று வியந்தார் அங்கம் அங்கமாக தங்க சிலையை பார்த்து வியந்தார் தான் வரைந்த ஓவியத்தில் இல்லாத அருள் சக்தி விக்கிரகத்தில் இருப்பதை உணர முடிந்தது அவர் முகத்தில் மகிழ்ச்சி அதிகரித்தது சிற்பிகள் சிற்பிகள் பக்கம் திரும்பிய மன்னர் அபாரம் அற்புதமாக செய்துவிட்டீர்கள் உங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்க போகிறேன் என்றார் அப்போது மந்திரி மன்னா சிலையில் இருக்கும் தங்கத்தை சோதித்து பின் இவர்களுக்கு வெகுமதி கொடுக்கலாமே என்றார் அதை கேட்ட மன்னர் சிற்பிகளே விக்ரகம் செய்யும் போது தங்கத் துகள்கள் சிந்தி இருக்குமே அந்த துகள்களை கொண்டு வாருங்கள் என்றார் தங்கத் துகள்களை சிற்பிகள் கொண்டு வந்தனர் சோதனை செய்த மன்னர் முகம் கடுமையாக மாறியது சுத்தமான தங்கத்தில் செய்ய வேண்டும் என சொல்லி சொல்லித்தானே உங்களை நியமித்தேன் சிலையில் சிறிது செம்பை கலந்து என்னிடம் நம்பிக்கை மோசடி செய்யலாமா என்று கடுமையாக கேட்டார் சிற்பிகள் பயந்து நடுங்கினர் அரசே நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த சிலையை எங்களால் செய்ய முடியவில்லை அம்பலவர் அடியார் ஒருவர் வந்து இந்த சிலையை செய்தருளித்தார் என்றார்கள் மன்னர் திகைத்துவிட்டார் அடியார் செய்தாரா அவரை இழுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார் உடனே பணியாட்கள் கரூரார் இருக்கும் இடம் சென்று அவரை அழைத்து வந்தார்கள் கரூரை கரூராரை கீழும் மேலுமாக பார்த்த மன்னர் இவரை சிறையில் தள்ளுங்கள் யோசித்து நாளை தண்டனை வழங்குகிறேன் என்று சொல்லி நடராஜர் விக்கிரகத்துடன் அரண்மனையை அடைந்தார் அங்கு விக்கிரகத்தை ஒரு பீடத்தில் வைத்து அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தார் மன்னர் கண்களில் இருந்த கண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்தது திடீர் என்று அவர் எதிரே போகர் தோன்றினார் போகரின் பின்னால் தலைகளில் தங்க மூட்டைகளுடன் அவருடைய ஐந்து சிறர்கள் நின்று கொண்டிருந்தார்கள் திடீர் என்று அவர்களை பார்த்ததும் மன்னருக்கு ஒன்றுமே தோன்றவில்லை எழுந்து நின்று கைகளை குவித்தார் மன்னா நீ சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறாயே அவன் என் மாணவன் இனி எந்த கருவிலும் ஊராத ஊறுதல் செய்யாத தகுதி கொண்ட அவனை சிறையில் அடித்து விட்டாய் இதுதானா உன் ஆட்சி முறை அரசர் குறுக்கிட்டு சுத்த தங்கத்தில் செய்ய சொன்ன சிலையை செம்பு கலப்பதுடன் செய்தது மாபெரும் அல்லவா அதற்கேற்ற தண்டனைதான் அது என்றார் சுத்த தங்கத்தில் விக்கிரகம் செய்ய முடியாதே அதனால் தான் செம்பை கொஞ்சம் கலக்க சொன்னேன் அப்படி செய்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு தூய்மையான சுக்கத்தங்கத்தில் வடிவம் செய்து வைத்தால் அதிலிருந்து கிளம்பும் ஒளி பார்ப்பவர்களின் கண்களை நாளாக நாளாக குருடாக்கிவிடும் இந்த அறிவியல் உண்மை உனக்கு தெரியாது அதனால்தான் என் மாணவன் கருவுராறின் சிறிது செம்புடன் பலவிதமான சாறுகளை சேர்த்து விக்ரமமாக செய்திருக்கிறான் சரி போனது போகட்டும் இந்தா நீ தந்த அதே சுத்தமான தங்கம் என்றார் போகர் அதை தராசில் வைத்து நடராஜர் விரதத்தை ஒரு தட்டில் வைத்தார் சிறர்கள் மா மற்றொரு தட்டில் தங்கத்தை கொட்டினார்கள் போகர் அரசே உன் தங்கத்தை நீ எடுத்துக்கொள் என்று அரசரிடம் கூறிவிட்டு நடராஜரை கையில் எடுத்துக்கொண்டு கிளம்பத் தொடங்கினார் மன்னர் திடுக்கிட்டு போகரின் காலில் விழுந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்டினார் எழுந்துடுங்கள் அரசே நடராஜர் பெருமானை உமைக்கே தருகிறேன் என் சீடனை எனக்கு திரும்ப கொடு என்று கேட்டார் போகர் அதற்கு அரசர் தாங்களே கருவுராய் சிறு சிறையில் இருந்து வெளியில் வரும்படி அழையுங்கள் என்றார் அழைப்பை ஏற்ற கருவுரார் வெளியில் வந்தார் அத்துடன் கோயில் அமைய வேண்டிய முறை எந்தெந்த வடிவங்களை எங்கெங்கு எப்படி வைக்க வேண்டும் நடராஜர் எப்படி பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துவிட்டு கருவூரார் அங்கிருந்து மறைந்தார் கருவூரார் திருவிடை மருதூர் என்னும் தலத்தை அடைந்து இறைவனை நோக்கி குரல் கொடுத்த போது இறைவன் தலையை சிறிது சாய்த்து கருவுரார் கொள்ளை கேட்டு பதில் கொடுத்தார் திருவிடை மருதூரில் இன்றும் சிறிது தலை சாய்ந்த நிலையிலே இறைவன் திருவுருவம் காணப்படுகிறது தஞ்சையில் கோயில் கும்பாபிஷேகம் தடைப்பட்டு நிற்பதைக் கண்ட கருவுரார் உடனே கருவறையில் இருந்த சிவலிங்கத்தை நோக்கி சென்றார் எளிதாக அஷ்டபந்தனம் செய்து சிவலிங்க பிரதிஷ்டையும் கும்பாபிஷேகமும் செய்து வைத்தார் மன்னன் கொண்டாடினார் மக்கள் சந்தோஷமடைந்தனர் இறைவனும் மனம் கழித்தான் தஞ்சையில் இருந்து திருவரங்கம் சென்ற கருவூரர் சித்தரை அபரஞ்ச என்ற தாசி சந்தித்தாள் அவரை முறைப்படி வணங்கி வழிபட்டாள் ஞான சாத் சாதனையில் தனக்குள்ள சந்தேகங்களை சொல்லி அவைகளை தீர்க்க வேண்டினாள் அவள் ஆர்வத்தை பாராட்டி சந்தேகங்களை தீர்த்து வைத்தார் மறுநாள் அரங்கிடம் சென்று அரபஞ்சிக்கு பரிசளிக்க நவரத்ன மாலை ஒன்றை வாங்கி அதை அவளிடம் தந்தார் கரூரால் விடைபெறுகையில் அபரஞ்சி வருந்தினாள் நீ எப்போது நினைத்தாலும் நான் வருவேன் என்று கூறி தன் யாத்திரையை தொடங்கினார் மறுநாள் காலையில் திருவரங்கன் திருமேனில் இருந்த நவரத்ன மாலை காணாமல் போன செய்தி தெரிந்தது அது சமயம் கோவிலுக்கு வந்த அபரஞ்சி கழுத்தில் நவரத்ன மாலை இருப்பதைக் கண்டு அனைவரும் திகைத்தனர் பஞ்சாயத்து தொடங்கியது பெருமானின் நகை உன்னிடம் எப்படி வந்தது என்று அனைவரும் கேட்டனர் அபரஞ்சியும் இந்த பள்ளி கொண்ட பெருமானின் சார்பாக கருவுரார் கொடுத்த பரிசு என்று அமைதியாக பதில் சொன்னாள் கோயில் அதிகாரி திடுக்கிட்டார் கருவுரார் எங்கே அபரஞ்சிதா மனதார கருவுரார் நினைத்தவுடன் அவர் தோன்றினார் இந்த பிரச்சனைக்கு அரங்கரே பதில் சொல்வார் என்றார் அது சமயம் எல்லோருக்கும் கேட்கும் வண்ணம் நீங்கள் எல்லோரும் எனக்கு அலங்காரம் செய்து பார்க்க நினைக்கிறீர்கள் நானே என் அடியார்களை அலங்காரம் செய்து பார்க்க நினைத்தேன் நான் தான் அபரஞ்சிக்கு நவரத்ன மாலையை கருவுரார் மூலம் அளித்தேன் என்று அரங்கர் அசிரரி மூலம் சொன்னார் உண்மையை அறிந்த ஊரார் கருவுராரிடம் அபரஞ்சிதாவிடம் மன்னிப்பு கேட்டார்கள் அரச செல்வாக்கும் ஊரார் செல்வாக்கும் கருவுராருக்கு இருப்பதைக் கண்ட அந்த ஊர் அந்தனர் பொறாமை கொண்டனர் அவரை வம்பில் மாட்டிவிட எண்ணம் கொண்டு மதுவையும் மாமிசத்தையும் கருவூராரின் வீட்டில் மறைத்து வைத்தனர் அரசரிடம் சென்று கருவராரின் வீட்டில் மது மாமிசம் இருப்பதாக கூறினார்கள் அரசரின் ஆணைப்படி கரூரானின் வீடு முழுவதும் சோதனைக்குள்ளானது ஆயினும் அங்கே பூஜைக்கு உண்டான பொருட்களும் யாகத்திற்கு உண்டான பொருட்களும் தான் இருந்தன மன்னன் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரினான் தன்னை முட்டாளாக்கிய வேதியர்கள் மீது கடும் கோபம் கொண்டான் கரூரார் அரசரை சமாதானப்படுத்தினார் அவமானம் அடைந்த வேதியர்களுக்கு கரூரார் மீது கடும் சினம் ஏற்பட்டது வேதியர்கள் ஒன்று கூடி அவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் துரத்தினர் வேதியர்கள் நோக்கத்தை புரிந்து கொண்ட கரூரார் அவர்களுக்கு பயந்து ஓடுவதை போல தரு ஆணிப்பள்ளையர் கோவிலுக்குள் ஓடினார் கோவிலுக்குள் ஓடிய கருவூரார் ஆனிலி அப்பா பசுபதீஸ்வரா என்று கூறி அழைத்து கருவரையிலிருந்து சிவலிங்கத்தை தழுவினார் இனி எந்த கருவிலும் ஊறுதல் இல்லாத கருவூரார் இறைவனுடன் இரண்டரை கலந்து விட்டார் கருவுராரை துரத்தி வந்தவர்கள் இந்த தெய்வீக காட்சியை கண்டார்கள் தங்கள் தவறுக்கு பரிகாரமாக ஆநிலையப்பர் கோவிலில் ஒரு தனி சந்நிதி அமைத்து அதில் கரூராரின் வடிவத்தை அமைத்து வழிபட்டனர் கருவூராரின் சிலை தஞ்சை பெரிய கோவிலிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது கருவூரார் செய்த பதினோரு நூல்கள் கருவூரார் வாத காவியம் கருவூரார் வைத்தியம் கருவூரார் யோக ஞானம் கரூரார் பலத்திட்டு கருவூரார் குருநரல் சூத்திரம் கருவுரார் பூரண ஞானம் கருவுரார் மெய் சுருக்கம் கரூரார் சிவஞான போதம் கரூரார் கட்ப விதி கரூரார் முப்பு சூத்திரம் கரூரால் அஷ்டமா சித்தி அதாவது மாந்திரிக ஆகியகளில் ஆகும் இப்போ கரூராருடைய தியான செயல் என்ன அவருடைய சித்தர் பூஜிக்கும் முறைகள் என்ன அவருடைய போற்றுகள் என்ன கருவுரார பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கிது அப்படின்றத பார்க்கலாம் அவருடைய தியான செயல் தியான செயல் கருவூரில் அவதரித்த மகா தபஸ்தியே திருக்கலை தேரில் முடித்தரித்த நவநிதியே வாரி வழங்கி அருள் கொடுத்தாய் மாறாத சித்துடையாய் கல் உள்ளளவும் மண் உள்ளளவும் உன் கரங்களே காப்பு காப்பு திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம் கருவூரில் ஊரில் அவதரித்த தபஸ் ஏ திருக்கலை தேரில் முடித்தரித்த நவநிதியே வாரி வழங்கி அருள் கொடுத்தாய் மாறாத சித்துடையாய் கல் உள்ளளவும் மண் உள்ளளவும் உன் கரங்களே காப்பு காப்பு இப்போ சித்தர் பூஜை முறையில் தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் ஸ்ரீ சித்தர் படத்தை வைத்து அதன் முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் பின்னர் துளசி மல்லிகை புஷ்பம் ஆகியவற்றை கொண்டு பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும் அந்த போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம் சிவனை போற்றி சிவனை பூஜிப்பவரை போற்றி நாடி யோகியை போற்றி ஒளி பொருந்தியவரை போற்றி அவதார புருஷரை போற்றி இந்திராதி தேவர்களுக்கு பிரியரே போற்றி சேம சித்தரை போற்றி நடராஜனை பிரதிஷ்ட செய்தவரை போற்றி யோக மூர்த்தியை போற்றி ஓம் கம் நம் பீஜாசத்தை உடையவரை போற்றி கற்பூர பிரியரை போற்றி வேண்டிய வரம் அளிப்பவரை போற்றி வெட்டி வெளியில் வசிப்பவரை போற்றி பூ உலகில் சஞ்சரிப்பவரை போற்றி கருவை காப்பவரை போற்றி ஞானத்தை அளிக்கும் ஸ்ரீ சித்தர் சுவாமியை போற்றி போற்றி இவ்வாறு நெய்வேதனமாக பச்சை கற்பூரம் போட்டு சர்க்கரை பொங்கலை வைக்க வேண்டும் பின் உங்கள் பிரார்த்தனையை மனமுருகி கோர வேண்டும் நிறைவாக தீபாரதனை செய்ய வேண்டும் இவருடைய பூஜை முறையினால் இவருடைய பூஜைக்கான இவருடைய பூஜைக்கான பலன்கள் என்னென்னு பார்க்கலாம் இவர் நவகிரகங்களால் சனீஸ்வர பகவானை பிரதிபலிப்பவர் இவரை முறைப்படி வழிபட்டால் ஜாக ஜாதகத்தில் உள்ள சனி தோஷம் நீங்கி நன்மை கிடைக்கும் ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனியால் ஏற்படும் கோளாறுகள் அகலும் வாகனத்தால் ஏற்படக்கூடிய விபத்துகள் நீங்கும் போக்குவரத்து துறையில் உள்ளவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் லாரி பஸ் ஆட்டோ மொபைல் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் இரும்பு விவசாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் படிப்பில் உள்ள மந்த நிலை மாறும் ஏதலும் வெற்றி கிடைக்காமல் தடைப்பட்டு தடை ஏற்படக்கூடிய நிலை மாறும் எலும்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அகலும் வேலையாட்கள் முதலாளிகள் இடையில் ஏற்படும் பிரச்சனைகள் அகலும் பிரம்மஹத்தி தோஷம் அகலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் இவரை வழிபட சிறந்த கிழமை என்னன்னா சனிக்கிழமை இவருக்கு கருநீல வஸ்திரம் அணிவித்து வழிபடுதல் விசேஷம் இதோடு கரூரா சித்தருடைய வரலாறு அதனுடைய பூஜை முறை அதனுடைய பயன்கள் எல்லாம் முடியது நாளைக்கு வேறொரு சித்தரோடு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு நன்றி வணக்கம்